இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட களஞ்சேரியில் வேத பாடசாலை சாஸ்திரிகள் தாக்கப்பட்ட சம்பவத்துக்கு பல்வேறு அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. களஞ்சேரியில் உள்ள ஸ்ரீ வேத வித்யா குருகுலத்தை சாஸ்திரிகள் சீதாராமன் நடத்தி வருகிறார். இவர் திராவிடர் கழகம், திமுக போன்ற கட்சிகள் தேர்தலில் தோற்க வேண்டும், நமக்கு பாதுகாப்பான ஆட்சி கொடுக்க இப்போது ஒருவர் கிடைத்து விட்டார், எனவே எல்லாரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று பேசி ஆடியோ வெளியிட்டிருந்தார். இந்த ஆடியோ வெளியாகி வேகமாக பரவியது. மறுநாள் சீதாராமன் நடைபயிற்சி சென்ற போது அவரை இருவர் தகாத வார்த்தையில் திட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இது குறித்து சீதாராமன் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் திமுக ஆட்சியின் அவலநிலை குறித்து ஆடியோ வெளியிட்டிருந்தேன். அதன் பிரதிபலனை உடனே காட்டுகின்றனர். நான் நடைபயிற்சி சென்ற போது என்னை அடித்து காட்டுக்குள் இழுத்துச் சென்று தகாத வார்த்தையில் திட்டி ஒரு வாரம் வாயை மூடிக்கொண்டு இரு என அடித்தனர். இந்த முறை நிச்சயமாக திமுகவை தோற்கடிக்க வேண்டும், நேர்மையான ஆட்சி வர வேண்டும், அப்போதுதான் சாதுக்களும் பொதுமக்களும் அமைதியாக வாழ முடியும் என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த வீடியோ இப்போது வெளியாகியுள்ளது. இதையடுத்து சீதாராமனை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு இந்து அமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீதாராமன் தான் தாக்கப்பட்டது தொடர்பாக ஆன்லைனில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் சீதாராமனை தேசிய ஜனநாயக கூட்டணியின் மயிலாடுதுறை வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் சந்தித்து ஆறுதல் கூறினார். சீதாராமனுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தொலைபேசி மூலம் ஆறுதல் தெரிவித்துள்ளார். சீதாராமனை தாக்கியவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி அம்மாப்பேட்டை காவல் நிலையம் முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் முன்னிலையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மா.க. ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.